Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், வருஷ வருஷம் புது வருடம் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக எல்லாருமே ராசி பலன் அப்படின்ற ஒரு விஷயம் பார்ப்பாங்க. ஆனால் ராசி பலனை தாண்டி வாழ்நாள் ராசி பலன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னு யாருக்குமே இங்கே தெரியல. அப்படின்னா என்ன, அது எதை குறிக்குது?
இல்லை, வாழ்நாள் ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இயற்கையாகவே சில ஸ்ட்ரென்த்ஸ் இருக்குது, சில வீக்னஸ் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் செய்யலாம், சில விஷயங்கள் செய்யக்கூடாது, யாரால பிரச்சனைகள் வரும், ஜென்ரலாகவே இருக்குது. இப்போ நம்ம அதை வருஷ பலனாக சொல்லும்போது கோச்சாரத்தில் கிரக நகர்வுக்கு தகுந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும், சில பிரச்சனைகள் சால்வ் ஆகும், அதை தான் சொல்கிறோம். அதனால் வாழ்நாள்னு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஒரு ராசி அன்பர்களுக்கு இவங்க குழந்தை செட் ஆகும், மனைவி அந்யோன்யமாக இருப்பாங்க, தொழில் நல்லாயிருக்கும், வேலைக்கு போகிறது நல்லது, அந்த மாதிரி சில வாழ்நாள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம ராசிக்கு சொல்லும்போது என்னென்னா கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கும். அதே நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது எந்தெந்த காலகட்டத்தில் எதெல்லாம் செய்யலாம். இப்போ திருமணம் எல்லா காலகட்டத்திலும் நடக்க மாட்டேங்குது. அதே போல் குழந்தை பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் சில காலகட்டங்களில் நடக்குது. அதுமாதிரி சில பேருக்கு வேலை இருந்தும் கூட தொழில் செய்யறதுக்கான சூழ்நிலைகள் நம்ம ஜாதகத்தை முழுசாக பார்க்கும்போது இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா தொழிலே பண்ணக்கூடாது, வேலைக்கு போகணுன்ற சில விஷயங்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் ராசியை வச்சு சொல்லும்போது பார்த்திங்கன்னா சில லிமிட்டேஷன்ஸ் இருக்கும், அவ்வளோதான் தவிர. ஆனால் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, யாருனால சில பிரச்சனைகள் வரும், நம்ம யார்கிட்ட கவனமாக இருக்கணும், எதெல்லாம் நம்மளுக்கு பாசிட்டிவ்ஸு, எதெல்லாம் நெகட்டிவ்ஸு அப்படின்னு நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியும். அது நீங்கள் உங்கள் இப்போ Behind Bakthi நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து என்னென்னா நம்ம எதை செய்யக்கூடாதோ அதான் செஞ்சிட்ருக்கோம். சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாமல் சில விஷயங்கள் செஞ்சிட்ருக்கோம். அது உறவுகளாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பண வரவுகளாக இருக்கலாம், அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது சில விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே லைஃப் சிறப்பாக இருக்கும்.
ஸோ இப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு ராசிகள் ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ முதல் ராசியான mesham ராசிக்கு இந்த வாழ்நாள் ராசி பலன் அப்படின்ற ஒரு விஷயம் பற்றி சொல்லுங்கள் சார்.
பார்க்கலாம். இப்போ மேஷ ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த ராசி அன்பர்கள் தோக்கக்கூடிய விஷயம், முதல்ல நெகட்டிவ்லேருந்து ஆரம்பிப்போம். தோக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னென்னா எல்லாத்தையும் செய்யணும்னு நினைப்பாங்க. எதையும் விடக்கூடாது, நம்மளுக்கு வர்ற ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணி நம்ம அதிலேருந்து பெருசாக சாதிக்கணும், பெரிய விஷயங்களை செய்யணும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செஞ்சு நம்ம லைஃப்பில் லேட்டாக டெவலப் ஆகும், சீக்கிரமாக வாழ்நாளில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆசை ஆசை படைத்தவர்கள் இந்த mesha rasi அன்பர்கள். அதனால தான் நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா சில காலகட்டங்களில் தோல்விகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு பெறுகிறது.
ஏன்னா ஒரு மனிதன் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த உயர்வுன்னு சொல்லக்கூடியது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கம்மியாக இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம். ஒரே டைமில் நான் எல்லாம் செய்யணும்னு நினைக்கும் போது என்ன ஆகும், அங்கே ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். அதனால என்ன சொல்லுவோன்னா, mesha rasi அப்படின்னு சொன்னாவே எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்காதீங்க, ஸ்ட்ரீம்லைண்டாக பண்ணுங்கள், ஷார்ட் டேர்ம் டார்கெட்டாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சில விஷயங்களை நம்ம இதை செஞ்சால் நல்லது அப்படின்னு பிளான் பண்ணுங்கள். அதேமாதிரி முக்கியமாக அந்த mesha rasi என்பவர்கள் பாதிக்கப்படுறது யாராலும் கேட்டிங்கன்னா, தனது குடும்பத்தினால் பாதிக்கப்படக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க. நிறைய mesha rasi அன்பர்கள் எடுத்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணிப்பாங்க. அது வேலை சம்பந்தமான வருவாயெல்லாம் குடும்பத்துக்கு கொடுப்பாங்க, தொழிலில் வரக்கூடிய வருவாய் குடும்பத்துக்கு கொடுப்பாங்க. அதனால் நிறைய பேருக்கு கடைசியில் செஞ்சுட்டு ஒரு கெட்ட பேரும் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. இப்போ வீட்டில் குழந்தை இருக்குது அப்படின்னா தப்புன்னா தப்புன்னு சொல்லுவாங்க. அது குழந்தை பெரியவங்களாம் பார்க்க மாட்டாங்க. அதே அம்மா அப்பாவும் அப்படி தான். அம்மா அப்பா கிட்ட போய் நீங்கள் செய்கிறது தப்புன்னு சொன்னால் சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க தப்பு செய்கிறாங்க, அதை சொல்கிறாங்க, என்ன தப்பு இருக்குது அதில், ஒன்றும் நான் சொல்கிறது கரெக்டு தானே, செய்கிறது கரெக்டு தானே, இவங்க சைடில் இருக்க விஷயத்த சொல்லுவாங்க. ஆனால் அதனால் பாதிக்கப்படக்கூடிய அன்பர்கள் யாருன்னு கேட்டால் அவங்களுடைய குடும்ப நண்பர்களாக இருப்பாங்க. அதனால் குடும்பத்தில் எப்பவுமே சண்டை சச்சரவுகள் எப்பவுமே வரும். இவங்களுக்கு மிகப்பெரிய எதிரி யார் அப்படின்னா கடன் தான் மிகப்பெரிய எதிரி. ஏன்னா எல்லாத்தையும் செய்யும்போது என்ன ஆகும், பணம் தேவை. இவங்களுக்கு லிமிட்டட் ரிசோர்ஸஸ் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம எல்லாம் செய்யணுன்றக்காக வெளியிலேருந்து பணத்தை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் சில பாதிப்புகள் வரும். முக்கியமாக பார்த்திங்கன்னா உணவு பழக்க வழக்கங்களை ஒரு கட்டுப்பாடு இருக்காது. அதனாலேயும் பார்த்திங்கன்னா நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. மேஷராசி அப்படின்னாவே ஒரு சளி தொந்தரவு இருக்கும், தலையில் ஒரு ப்ராப்ளம் இருக்கும், ஒரு ஒற்றை தலைவலி இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய கர்மாவின் காரணமாகவும் வருது. அதே போல் அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களாலும் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. என்ன இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு அப்படின்னா, இவங்க எதை செய்தாலும் நல்லதை யோசித்து செய்யக்கூடியவர்கள்.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா இயற்கையாகவே இவங்க சில விஷயம் நல்லது பண்ணிக்கிட்டே வருவாங்க. அந்த நல்லது பண்ணும்போது அவங்களுடைய புண்ணியம், அவங்க செய்யக்கூடிய தர்மம் அவங்கள எப்போவுமே காப்பாற்றிட்டு இருக்கும். கீழே விழும்போது கூட கடைசியில் கை வச்சு பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. அது ஒரு மிக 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 முக்கியமான நல்ல விஷயம் இந்த mesha rasi அன்பர்களுக்கு.
ம்.
இப்படி தான் அவங்களுடைய வாழ்நாளில் எல்லா விஷயங்களும் செயல்படுது.
ம். ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து இந்த கடவுளை வழிபடணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த mesham ராசிக்காரர்கள் வா வாழ்நாள் முழுவதும் இந்த கடவுளை வழிபட்டா நல்ல யோகம் வரும் அப்படின்னா எந்த கடவுள்?
mesha rasi அன்பர்கள் எப்போவுமே வாழ்க்கை ஃபுல்லாக மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் இல்லை சிவன், ஃபஸ்ட்டு சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. அடுத்தது முருகனை பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. இது எந்த கிழமையில் செய்யணும்? ஏன்னா எல்லாருமே வழிபாடு செய்கிறோம், ஆனால் அவங்களுக்குன்னு சில நல்ல நாட்கள் இருக்குது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை சிவ வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை முருகனுடைய வழிபாடு, இதை செய்கிறது நல்லது. இன்னும் நான் ஸ்பெசிஃபிக்காக சில நை டைம் சொல்லுங்கள் அப்படின்னா சூரிய ஓரை, செவ்வாய் ஓரை, இந்த காலகட்டத்தில் வழிபாடு பண்ணுறது நல்லது. அதேமாதிரி இந்த வழிபாடு எப்படி இருக்கணும் அப்படின்னா உடலை வருத்தி செய்யக்கூடிய வழிபாடு, நடைப்பயணம், அந்த மாதிரி வழிபாடு செய்கிறது, அங்க பிரதட்சணம் செய்கிறது, இதெல்லாம் செஞ்சாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்.